ஜல்லிக்கட்டு போட்டியை பாரம்பரிய முறைப்படி நடத்த வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் புகழ்பெற்ற நம்முடைய மதுரையில் நடக்கக்கூடிய அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு ஜல்லிக்கட்டு தவிர பிற கிராமங்களில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு விழாக்களில் ஆன்லைன் டோக்கன் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று மிக கடுமையாக கடந்த ஆண்டு நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். கடைசியில் ஜனவரியில் தொடங்கி பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் மாதத்தில் அந்த ஆன்லைனில் ரத்து செஞ்சு அதை வந்து கிராம கமிட்டிக்கு டோக்கனை வழங்கக்கூடிய முறையை மாவட்ட நிர்வாகம் கடைசி நேரத்தில் அது எங்களுடைய அழுத்தமான கோரிக்கைக்கு பிறகு செஞ்சாங்க. இப்பொழுது மீண்டும் அந்த ஆன்லைனுக்கான பதிவுகள் தொடங்கியிருப்பதாக தகவல் வந்த காரணத்தினால விழா கமிட்டியாளர்கள்லாம் என்னிடத்துல கோரிக்கை வைத்த காரணத்தினால தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஜல்லிக்கட்டில் ஆன்லைன் கூடாது, பதிவு கூடாதுன்ற சொல்லிக்கிறோம். ரொம்ப அழகாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம மிகப்பெரிய ஒரு திருமண விழாவை நம்ம நடத்துகிறோம். திருமணத்திற்கான இந்த மண்டபத்திலிருந்து க மாப்பிள்ளை பெண்ணிலிருந்து விழா ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம சிறப்பாக செஞ்சு யார் அந்த திருமணத்துக்கு வரணும் அப்படின்றத அல்லது யார் அங்கே உணவு அருந்தணும் அப்படின்றத நம்ம ஆன்லைனில் பதிவு செஞ்சுக்கங்கன்னு சொன்னால் அது எப்படி ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துமோ அது போன்ற பாரம்பரிய முறைப்படி கிராம கமிட்டியாளர்கள் தாங்கள் விரும்புகின்ற காளைகளை தங்களுடைய ஜல்லிக்கட்டு விழாவிற்கு அழைக்கக்கூடிய பாரம்பரியமான முறை பழங்காலத்தில் இருக்கும், பண்டை காலத்தில் தொடங்கிய வெத்தலை வெற்றிலை பாக்கோடு அழைத்து டோக்கனையும் கொடுத்து நீங்கள் வந்துருங்க அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த பாரம்பரிய முறை இதில் விடுபடுகிறது, தவிர்க்கப்படுகிறது. அதனால் கிராம கமிட்டிக்கு அந்த டோக்கன் வழங்கக்கூடிய அந்த உரிமை இருக்கிறது. அவங்க தான் விழா நடத்துகிறாங்க. ஸோ அவங்க டோக்கன் வச்சுட்டு அவங்க தான் எந்த மாட்டு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எந்த கிராமத்துக்கு கொடுக்கணும், எந்த தலைக்கட்டு கொடுக்கணும், எந்த ஊரில் இருக்கக்கூடிய வரி கட்டணவங்களுக்கு கொடுக்கணும் இப்படின்ற பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. அதனால் அந்தந்த கிராம கமிட்டியே டோக்கன் வழங்கக்கூடிய முறையை மாவட்ட நிர்வாகம் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை நான் ஆட்சித்தலைவர்கிட்ட வலியுறுத்துகிறேன்.